தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு பாய்ச்சலோடு செயல்பட்டு வருகிறார்கள் அப்படிங்கிறத நீங்களே கவனிச்சிருக்க கூடும். ஸோ தமிழ்நாட்டு அரசியல் எடுத்தளவுக்கு பார்க்கும் பொழுது மற்ற அத்தனை கட்சிகளுமே வந்து போதைப் பொருள்களோடு சம்பந்தம் உடையவர்களாக இருக்கிறார்கள், கட்சியில் பயணிக்கின்ற நபர்களே வந்து போதைப் பொருட்களை வந்து விற்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வந்து பொதுவெளியிலே வந்து பாடகி சுசித்ரா அவர்கள் ஒரு பதிவு பண்றாங்க. ஸோ இதை நம்ம ஏன் பதிவு பண்றோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி அப்படிப்பட்ட கட்சி இல்லை அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக அந்த இடத்துல நான் சீமான் அவர்களுடைய பெயரை மென்ஷன் பண்ணியே சொல்றாங்க. சமீபத்தில் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஸ்ரீகாந்த் அப்படிங்கிற நடிகர் வந்து போதைப்பொருள் சம்பந்தமான பிரச்சனை மாட்டினார் அப்படிங்கிறதெல்லாம் குறித்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தற்பொழுது சொல்ல அவர் கைது செய்து விட்டார்கள் அப்படிங்கிற செய்தியுமே நீங்க கவனிச்சிருக்க கூடும். ஸோ இப்படிலாம் இருக்கிறது குறித்தான கேள்விகள் கேட்கும்போது நான் சீமான் அவர்களும் ஒரு இடத்துல பதில் சொல்லியிருப்பாரு. அவர் பார்க்கும்போது பாவமாக தான் உள்ளது. தமிழ்நாட்டில் இது போன்ற போதைப்பொருள் விற்பதை வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி இருக்கின்ற எல்லா நபரும் வித்துக் கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ இப்படி பல பேர் வந்து அதிகார வர்க்கத்தோடு தொடர்பு இருக்கின்றவர்கள் தான் இது போன்ற செயல்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைத்துக் கொண்டிருந்த சூழல்ல பாடகி சுசித்ரா அவர்கள் இது போன்ற ஒரு பதிவு வந்து செய்யறாங்க. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு வாங்குறவர்களை பிடித்த காவல்துறை ஏன் விற்பவர்களை பிடிக்கவில்லை, விற்பவர்கள் எப்படி உள்ள வருது அது போன்ற பொருட்கள் அப்படிங்கிற கேள்வியை எழுப்பும் பொழுது ஸோ இவர் அனைவருமே வந்து அரசியல்வாதிகள் தொடர்பில் உள்ளார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து தமிழ்நாட்டில் இதற்கு விதிவிலக்காக இருக்கின்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தானே. ஸோ நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கின்ற அண்ணன் சீமான் அவர்கள் அவருடைய தம்பிமார்களை வந்து அந்த அளவுக்கு கட்டுக்கோப்பை கொண்டு போயிட்டு இருக்கார். ஸோ நாம் தமிழர் கட்சி பொறுத்தளவுக்கு கட்சிகள் வளர வளர மின்னுமே தம்பிமார்களை வந்து சரியான போக்கில் கொண்டு போக வேண்டும், தவறுகள் நடக்காத வகையில் நம்ம பார்த்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான கவனங்களை வந்து இரட்டிப்பாக வைக்க வேண்டிய ஒரு சூழலாக அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கிறார். ஸோ அந்த அளவுக்கு வந்து கட்டுக்கோப்பை கட்சியை கொண்டு போயிட்டு இருக்கார் அப்படிங்கிறது வெகுஜன மக்களும் பொதுமக்களே பேச தொடங்கிவிட்டார்கள். ஸோ இது வந்து சமூக வலைதளங்கள் அதிகமான வைரலாக இருக்கிறது உறவுகளே. ஸோ இந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி இந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கிறார்கள், அதை பார்க்கும்பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படின்னா இது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் குறித்து உங்களுக்கு கருத்தில் வரவேற்கப்படுகிறது உறவுகளே. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.